Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம்.
நேயர்களுக்கும் நெறியாளருக்கும் வணக்கம்.
ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெறுது. இதில் முதல் இரண்டு கட்டங்களுக்கு பிறகே நாட்டில் வந்து ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்னு பல விஷயங்கள் நடக்கிறத நம்ம பார்க்குறோம். உதாரணமாக இரண்டு கட்டங்கள் மூன்று கட்டங்களுக்கு பிறகு arvind kejiriwal அவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்படுது உச்சநீதிமன்றத்தால். அதற்கு பிறகு பங்குச்சந்தைகள், adani உடைய பங்குச்சந்தைகள் தொடர்ச்சியாக வீழ்ச்சியாகுது. எலான் மஸ்க் வந்து இந்திய பயணத்தை தவிர்க்கிறாரு, சீனாவுக்கு போகிறாரு அப்படின்னு வரிசையாக அந்த ஆட்சி மாற்றத்திற்கான அறிகுறிகள்னு சில விஷயங்களை பேசுகிறாங்க. இப்போது சமீபமாக அந்த உச்சநீதிமன்றத்தில் பார் கவுன்சில் தலைவராக kapilsibal அவர்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இதெல்லாம் வந்து ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான அறிகுறின்னு சொல்கிறாங்கல்ல, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு நிறைய விஷயங்களை நினைவு கூர்ந்துருக்கிறீங்க, ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதல்ல வந்து ஆட்சி மாற்றம் வரும், தெற்குலேருந்து ஒலிக்கிற இந்த குரல் வந்து மொத்த இந்தியாவுக்கும் போகும்னு சொல்லிட்டு திரு ஸ்டாலின் அவர்கள் தான் ஆரம்பித்தார். அவர் சும்மா சொன்னாரா, விளையாட்டா சொன்னாரா, உண்மையாக சொன்னாரான்னு தெரில. கிட்டத்தட்ட அப்படி தான் போயிட்டுருக்கு. ஏன் அப்படி போயிட்டுருக்குன்னா, ஒரு நூறு நூற்றி ஐம்பது நாளுக்கு முன்னாடி வந்து, இல்லை மூணு மாதம் இல்லை நாலு மாதத்துக்கு முன்னாடி வந்து ஐயா திரு ராஜ்தீப் சர்தேசாய் அவர் வந்து ஒரு அரசியலை வந்து உள்ளது உள்ளபடி பேசக்கூடிய தன்மை படைத்தவர், ஓரளவுக்கு நான் மதிக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர். அவர் வந்து சிதம்பரத்தை வைத்து ஒரு ஒரு நேர்காணல் நடத்துகிறாரு. அந்த நேர்காணலில் அவர் கேட்குறாரு சிதம்பரத்தை ஐயாவை, வர தேர்தல் வந்து டண்டில் தான் இல்லை, நீங்களாம் எதுக்கு நிற்கிறீங்க, உங்களுக்கு எதனா ஓட்டு கிடைக்குமா, இல்லை ஜெயிப்போன்ற நம்பிக்கை இருக்கா, பிரதமர் வேட்பாளர் இல்லை, கூட்டணியில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை, தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடி நடக்குது இது, அந்த ஃபஸ்ட்டு ஃபேஸ்கள் அதுக்கு முன்னாடி டண்டில் தானே முடிஞ்சிச்சு தானேன்றாரு. அப்போ சிதம்பரம் வந்து ஒரு மாதிரி நெருடலான கேள்விகள், கஷ்டமான கேள்விகள், நீங்கள் வேஸ்ட்டு அப்படின்றது தான் அந்த அந்த கேள்விக்கு அர்த்தம். சுதாரித்து பொறுமையாக சொல்கிறாரு. அப்போ நடத்த வேணான்னா எதுக்கு தேர்தல் நடத்துறீங்க, தேர்தலே வேணாமே, பாரதிய ஜனதா கட்சியை விட்டுருங்க, அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது, அதெல்லாம் மக்கள் தான் பார்க்கணுன்னு. குறிப்பாக கார்த்தி சிதம்பரமே என்ன சொன்னார்னா, தென்னிந்தியாவில் நாங்கள் ஓட்டு வாங்குவோம், வட இந்தியா பற்றி எங்களுக்கு தெரியலன்ற அந்த நம்பிக்கை தரமான பேச்சை அன்றைக்கி அவரே பேசலைன்னு நானே விமர்சனம் பண்ணியிருப்பேன். அப்போ இந்த சூழ்நிலையில் இருந்த அந்த நிலைப்பாடு இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, தனியாக அவரே, அதாவது கேள்வி கேட்குறாரு இவர், நானூறு அவங்க வந்துருவாங்க பொழுது, முந்நூறுக்கு மேலே வந்துருவாங்க பொழுது, என்ன தான் பண்ண போகிறீங்க நீங்களாம் அப்படின்னு கேள்வி கேட்டவர் இன்றைக்கி அவரே வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஒரு வீடியோ வீடியோ போடுறாரு. என்ன போடுறாருன்னா, நானூறுலாம் அப்புறமா வாங்கிக்கலாம், முந்நூற்றி எழுபத்தி ரெண்டுலாம் வரும்ன்றா சொன்னீங்க, அதெல்லாம் இருக்கட்டும் ஒரு சைடு, முதல்ல நீங்கள் மெஜாரிட்டி வாங்குவீங்களானே இப்போ கேள்வியாக இருக்கே, bjpக்கு அதுவே கஷ்டமாக இருக்கே, களத்தில் போய் பார்த்தா அப்படி தெரியலையே. ஏன்னா அவர் எலெக்ஷன் ஆன் my பிளேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்துவார். நாலஞ்சு தொகுதியை பார்த்துட்டு அந்த ஊரில் யார் முக்கிய தலைவர், முதலமைச்சரோ இல்லை முக்கியமான பிரதானமாக எதிர் எதிர்கட்சி தலைவர் இருந்தால் அவங்க வீட்டில் போய் காலையில் சிற்றுந்தியோ இல்லை மதிய உணவுக்கோ உட்காந்துக்கிட்டு வெளியில் பார்த்த விஷயத்தெல்லாம் கோர்வையை எடுத்துக்கிட்டு அந்த கேள்விகளை கேட்டு அரசியலில் வந்து ஆராயக்கூடிய தன்மை படைத்தவர். அவர் சொல்கிறாரு, எங்கப்பா சிம்பிள் மெஜாரிட்டியே வர்றதே இப்போ தறிகிட போது இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வாங்குறதே உங்களுக்கு இப்போ கஷ்டமாக இருக்குது, ஃபஸ்ட்டு நீங்கள் அதை பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் ஆரம்பித்தார். அவர் ஆரம்பித்தோன்னா அடுத்து ஒரு சில பத்திரிகையாளர்கள்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா வட இந்தியாவிலேயே இரநூறுக்கே நொண்டுது அப்படின்றாங்க. சரி, இவங்க தான் இப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தா திருப்பி திருப்பி rahul gandhi ஐம்பது, அதுக்கப்புறம் அகிலேஷ் சொல்கிறாரு இல்லை நூற்றி ஐம்பது, அதுக்கப்புறம் அம்மையார் மம்தா பானர்ஜி சொல்கிறாங்க இல்லை நூற்றி தொண்ணூறு, முடிச்சுட்டு திருப்பி மறுபடியும் ஐம்பதுலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்போ யாருமே வந்து இரநூறுக்கு மேலே அந்த அந்த பேசு பொருளோ இல்லை அந்த இதுவோ வந்து அரசியல் தலைவர்கள் அதை மாற்றி மாற்றி வைக்கிற அந்த காரணத்தினால பங்கு சந்தை விழுது. பங்கு சந்தை விழும்போது இது குறிப்பாக ambani யும் adani ஷேரும் விழுதுன்னா ஊருக்கே தெரியும் ஐயா பாரத பிரதமர் modi அவர்களோட அவங்க நட்பு பாராட்டுறவங்க, நேசத்தை பரிமாற்றுறவங்க. அப்போ அவங்க ஷேர் விழ வேண்டிய நோக்கம் என்ன? அப்போது ஒருவேளை மோடிஜி ஐயா தோத்துட்டாருன்னா இந்த நிறுவனங்களுக்கு சிக்கல் வரும். இந்த நிறுவனங்களுக்கு சிக்கல் வந்தால் பங்கு சந்தையில் விலை குறையும். அதனால் தேர்தலுக்கு முன்னாடி என்ன ஆகும் தெரியாது, முன்னாடியே போட்ட பணத்தை எடுத்துருவோன்னு சொல்லிட்டு போட்ட பணத்தை எடுக்கிறாங்க. இது நடந்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு என்ன பண்ணிட்டாரு, எதிரி யார் நண்பன் யாருன்னு தெரியாமல் சம்டைம்ஸ் இந்த காவல்துறையில் பயிற்சி சரியா இல்லைன்னா அவங்களே ஒருத்தர் ஒருத்தர் என்ன ஃபயரிங் மிஸ்ஃபயரிங் ஆகிடும். இராணுவத்தில் கூட ஒரு சில நேரத்தில் ஆயிருக்கு. அந்த மாதிரி என்ன பண்ணிட்டார் இவர், rahul gandhi இப்போல்லாம் ambani யை பற்றியும் adani யை பற்றியும் பேசுறதில்ல, என்னாச்சு டெம்போவில் பணம் வாங்கிட்டீங்களான்ட்டார். இதை சொன்னோடனே இன்னும் விழுந்துச்சு சங்கம். என்னப்பா இவர் தான் நம்மளை காப்பாற்றும் போது ஜிஏ இந்த மாதிரி கோப்பம். அப்போ இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கணுன்னா, இல்லை மோடிஜி நேர்மையாக இருக்கிறாரு, ஏன் இருக்கிறாருன்னு சொல்கிறேன். அண்ணனுக்கே பதவி இருக்குமா இல்லையான்னு தெரியல. இதில் அத்வானி மோ adani எல்லாம் ஃபஸ்ட்டு நான் ஜெயிக்கிறேன், அப்புறம் உங்களெல்லாம் பார்த்துக்கிறேன். உங் ஏங்க எங்களை அடிக்கிறீங்க, எங்களை திட்டுறீங்க? அரசியல்னு வந்தால் மொதல் நான் தான் முக்கியம். அத்வானியஜியே ஓரம் போட்டு வச்சுக்கிறேன், நீனா அதானிஜி, அதானே அதற்கு பொருள். அதாவது ஹிண்டன்பர்க் ரிசர்ச் வெளியில் வந்தப்போல்லாம் வாய் திறக்கல, ஐயா பேசுங்க ஐயா பேசுங்கன்னு போய் பேசலை. தேர்தல் வருது, தேர்தல் நேரத்தில் எங்கே ஏதோ ஒரு டாப்பிக்கை பேசாமல் விட்டா தப்பாக போயிடுமோன்னு சொல்லிட்டு இப்போ அத்வானியை adani யை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க. அப்போ இதெல்லாம் ஒன்று ஒன்றா பார்க்கும்போது அந்த சமிக்கைகள் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வெளிப்படுது. இதில் ரொம்ப முக்கியமாக பேச வேண்டியது என்னென்னா, அமலாக்கத்துறை இதெல்லாம் இதில் விசேஷமே. உச்சநீதிமன்றத்துக்கு தெரியாத சட்டம் கிடையாது. உச்சநீதிமன்றத்துக்கு நீங்கள் என்னென்ன திட்டம் போடுறீங்கன்றது எல்லாத்தையும் அஃபிடவிட்டில் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. பார்த்துட்டு தான் பெயில் கொடுத்து கெஜ்ரிவாலை வெளில விட்டாங்க. அமலாக்கத்துறை வேலை என்ன? கெஜ்ரிவாலை ஜெயில் உள்ளே வைக்கணும், இல்லை தண்டனை வாங்கி தரணும். ஜெயில் உள்ளே வைக்க முடியல, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணீங்க, அதுக்கப்புறம் பிணை கொடுத்துச்சு உயர்நீதிமன்றம், அதில் பண்ண முடியல. உடனே இவங்க போய் திருப்பி அப்பீல் போகிறாங்க. என்னன்னா பயங்கரமாக ஏதோ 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 பிரச்சாரம் பண்ணுறாரு, மதவாதத்தை பிரச்சாரம் பண்ணுறாரு, அதை பண்ணுறாரு, இதை பண்ணுறாரு. நான் என்ன கேட்குறேன்னா, தேர்தல் ஆணையம் இருக்குது பிரச்சாரத்தை பாதுகாக்கிறதுக்கு, நீ எதுக்குங்க ஆடுறாங்க?
அமலாக்கத்துறை வேலை என்ன? எங்கே பணம் வாங்கினாரு, எங்கே கையூட்டு பெற்றார், என்ன எவிடன்ஸ் இருக்குது, அதெல்லாம் எத்தனை போய் சீல்டு கவர். வழக்கமாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எல்லா எவிடன்ஸையும் சீல்டு கவரில் போட்டு பத்திரமா ஜிப்பு போட்டு மூடிட்டு எத்தனை போய் கோர்ட்டில் இப்படி கொடுப்பீங்க. அந்த கோர்ட்டும் என்ன பண்ணுவாங்க, அதை பார்த்துட்டு வெளியில் சொல்ல மாட்டாங்க. இதுதான் பிஎம்எல்ஏ ஆக்டினுடைய ஸ்பெஷல் பவர்ஸ். இதனால தான் அதில் பிணை வாங்குறது கஷ்டம். அப்படி இருக்கும்போது அவங்க படுத்துக்கின்னு பிரச்சாரம் பண்ணான்னா, தொங்கின்னு பிரச்சாரம் பண்ணான்னா உங்களுக்கு என்ன பஞ்சாயத்து? உன் வேலை பிரச்சாரத்தை மானிட்டர் பண்ணுறதா? உங்கள் வேலை என்ன? எங்கே பண பரிவர்த்தனை நடந்திருக்கு, வேற எதனா புதுசாக தரவுகள் இருக்கா, புதுசாக ஆதாரம் இருக்கா, புதுசாக கைது பண்ணுங்க. பிரச்சாரம் பண்ணுறாருன்றா போய் நீ எதுக்கு பேசுறீங்க? உங்களோட பர்வியவே இல்லையா? அப்போ அப்போ அகப்பட்டான் மாட்டிக்கிட்டாருன்ற மாதிரி நீங்கள் வந்துட்டீங்களா? அப்போ கூட்டணியில் இருக்கிறது நிதர்சனமாக ஆயிடுச்சா? அப்புறம் இப்போ ஐயா அடுத்து தேர்தல் ஆணையத்துக்கு போவோம். சும்மா இல்லாமல் இருந்தால் பண்ணுவாங்க, மதத்தின் பேர்லலாம் ஓட்டு கேட்கக்கூடாது, சாதி பேர்லலாம் ஓட்டு கேட்கக்கூடாது. ஃபஸ்ட்டு ரவுண்டில் என்ன பண்ணீங்க, சும்மா இல்லாமல் Congress க்கு அப்படி இப்படி நோட்டீஸ்லாம் அனுப்பிச்சு ராகுல் காந்தியெல்லாம் கேள்வியெல்லாம் கேட்டீங்க. அப்புறம் பார்த்தா ஃபுல் சிலபஸே மோடிஜி அதான் பண்ணுறாரு. அப்போ கேள்வி கேட்க முடியாது. கேள்வி கேட்க முடியலன்னா அதுக்கும் வந்து இவர் என்ன பண்ணிட்டார், உத்தவ் தாக்கரே தக்க பதில் பதிலடி கொடுத்து, எப்பா இங்கே வா, நான் வந்து ஜெய் பவானி சொன்னால் உனக்கு பிரச்சனை, நான் ஜெய் மராத்தி சொன்னால் உனக்கு பிரச்சனை, நான் ஜெய் சிவாஜி சொன்னால் பிரச்சனை. ஆனால் அங்கே வந்து ராமர் பேரில் ஓட்டு கேட்குறாங்களே, பஜ்ரங் பல் பலி சொல்கிறாங்களே, அனுமான் பேரை சொல்கிறாங்களே, அதெல்லாம் பிரச்சனை இல்லையா அப்படின்னோடனே அன்றைக்கி வாயை மூடி மௌனி ஆன தேர்தல் ஆணையம் இது வரையிலும் வாயே திறக்கிறது இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரில. அடிப்படையில் அவங்களும் அதிகாரிகள் தானே. ஒரு லெவலுக்கு மேலே என்ன திரும்ப பண்ணுவாங்க, நமக்கு எதுக்குன்னு விட்டுருவாங்க. நீங்கள் பாருங்கள், ஆறாம் கட்ட தேர்தலையும் ஏழாம் கட்ட தேர்தலையும் தேர்தல் ஆணையம் மௌனமாக வேடிக்கை ஒண்டி பார்க்குதா இல்லையான்னு ஒண்டி பாருங்கள். மூணு கமிஷனரு ஜிக்கு வேண்டப்பட்டவர், டிபார்ட்மெண்ட்டில் உண்மையாக சம்பளத்துக்கு வேலை பார்க்குறவங்கலாம் இருப்பாங்கல்ல, அவங்க என்ன நினைப்பாங்க, மக்கள் திருவிழா, திருப்பி பிரதமர் மோடி கூட வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்தால் நம்ம வேலை என்ன, மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, பாராட்டி பேசணும். மக்களோட தீர்ப்பு மகேசனோட தீர்ப்பு, மக்கள் விரும்புகிறாங்க. அது வட இந்தியாவோ தென்னிந்தியாவோ அப்புறம் இதுதானே பொதுவாக, இதுதானே தர்மம், ஊடக தர்மம். அது மாதிரி தேர்தல் ஆணையத்துக்குன்னு ஒரு தர்மம் இருக்கணும்ல, அது எங்கே என்ன பண்ணுறீங்க? அதனால் ஏ ஆறாவது ஏழாவது இப்போ அஞ்சாவது நடந்து முடிஞ்சிடும் வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு மூணு நாள். ஆறாவது ஏழாவது கட்ட தேர்தலில் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து நடுநிலையாக நடந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி நான் நம்புகிறேன். ஏன்னா அவங்களும் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வாங்குவாங்க. பக்கத்தில் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுவார், எப்பா போயிடும் பொழுது நம்ம கொஞ்சம் பார்த்து நடந்துக்கலாம்ப்பா, இனிமேல் முடிஞ்சால் ஆப்பிள் கீப்பிள் போய் கொடுத்துட்டு வரலாம் இந்திய கூட்டணியில் நடக்கும். இமாச்சல பிரதேசத்தில் கங்கனா ரவுத் ஒரு நடிகை இருக்காங்க, பயங்கரமாக பேசுவாங்க. இப்போ கொஞ்ச நாளாக பேசுகிறதே இல்லை. ஏன்? ஏன்னா அவங்க கொஞ்சம் மிஸ் ஆனால் அங்கே தோக்குற மாதிரி இருக்குன்னு ரிப்போர்ட்டு. அப்போ bjpயோட ஸ்டார் கேம்பெயினர்லாம் என்ன நிலமை இன்றைக்கி தோக்குற மாதிரி இருக்குது. கர்நாடகத்தில் சத்தமே இல்லை. சரி, ஒரு விக்கெட்டு விழுந்துச்சு, ரேவண்ணா குடும்பத்தில் ஒருத்தர் மாட்டிக்கினாரு, பாலியல் சண்டல் ஆகி போச்சு, ஜன ஜேடிஎஸ் உக்காந்துச்சு ஒரு கூட்டணி. ஏன் அந்த ஊரில் மற்ற தலைவர்கள்லாம் இருக்கிறாங்களே, அவங்கெல்லாம் புறப்பட்டு போய் வட இந்தியாலேயோ இல்லை ஜார்க்கண்ட்லேயோ இல்லை ஒரிசாலேயோ இல்லை அசாம்லேயோ போய் ஓட்டு கேட்க வேண்டியது என்ன? ஏன் போக மாட்டேன்றீங்க? ஏன் பாவம் ஐயா அமித்ஷாவும் மோடிஜி ஒண்டி தான் உழைக்கணுமா? இன்னொன்று அசாமை பற்றி சொன்னேன். அந்த ஊர் சிஎம் சும்மா இல்லாமல் என்ன பண்ணிட்டாரு, நவீன் பட்நாயக்கு போய் புறாண்டி வைக்க போனார். நான் வந்து சொல்கிறேன், பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போட்டிங்கன்னா ஒரிசாவை மொதல் ஸ்டேட்டாக ஆக்குவோம், நம்பர் ஒன் ஸ்டேட்டாக ஒரிசாவை ஆக்குவோன்னொன்னே இவ்வளோ நாள் கம்மன் தான் இருந்தார் நவீன் பட்நாயக். அவர் பதில், என் ஸ்டேட்டை நம்பர் ஒன்னாக இருக்கட்டும், உன் ஸ்டேட்டோட கடன் சுமை என்ன உனக்கு தெரியுமா? உன் ஸ்டேட்டில் ஒரு தனிநபரோட வருமானம் என்ன தெரியுமா உனக்கு? உன் ஸ்டேட்டை விட மூணு மடங்கு உயர்ந்த நிலைமையில உக்காந்துக்கிட்டு இருக்கிறேன் நான் வசதியாக, என்ன வந்து நீ வம்பிழுத்துட்டு இருக்கிற, மூடிக்கிட்டு உங்கள் வேலை என்னவோ அதை பாருங்கள், உங்கள் ஸ்டேட்டை ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பதில் சொல்லிட்டு இன்னொன்று சொன்னார், இவங்களுக்கு இதே வேலை, ஜார்க்கண்ட் போனால் மொதல் மாநிலம் ஆக்கிடுறேன், பீகார் போனால் மொதல் மாநிலம் ஆக்கிடுறேன், வெஸ்ட் பெங்கால் போனால் மொதல் மாநிலம் ஆக்கிடுறேன், தமிழகம் வந்தால் மொதல் மாநிலம் ஆக்கிறேன், எல்லாத்தையும் மொதல் மாநிலம் ஆக்கிட்டீங்கன்னா அப்போ யாருக்கு யா யார் ஒன்றாம் நம்பர் இருப்பா, யார் ரெண்டு, யார் மூணு இருப்பா? வரிசை பிரகாரம் பார்த்தா முப்பது மாநிலங்கள் தான், ஒரு மாநிலம் ஒன்று இருக்கும், மிச்ச மாநிலம் இருபத்தி ஒம்பது இருக்கும், இருபத்தெட்டு இருக்கும். இப்போ கடைசியிலலாம் எந்த மாநிலத்தை உட்கார போகிற? இது ஒரு பிரச்சாரமா? அந்த இடத்துல இப்போ நவீன் பட்நாயக் முதன்மை மாநிலமாக ஒரிசா வைப்பேன், ஸ்டாலின் வந்து நான் தமிழகத்தை முதன்மையை வைப்பேன், ரேவந்த் ரெட்டி வந்து நான் தெலுங்கானாவை முதன்மை வைப்பேன்னா அது அந்த ஊர் மக்களுக்கு எடுபடும், அது பிரச்சாரத்தன்மை. நீங்கள் தேசிய கட்சி நடத்துறீங்க பாஸ், ஸ்டேட் ஸ்டேட்டாக பிரித்து பார்க்கக்கூடாது, பார்வையே தப்பு. பேசிக்கு கணக்கு கூடவா வராது. ஒட்டுமொத்த இந்தியாவை ஜெர்மனியை விட டாப் ஆக்குவேன், ஒட்டுமொத்த இந்தியாவை பிரான்ஸை வந்து பொருளாதாரத்தில் நேரில் அடிப்பேன், அமெரிக்காவை வந்து ஷோல்டர் டு ஷோல்டர் வாதம் பண்ணுவேன், சைனாவை மிரட்டி மூலையில் உட்கார வைப்பேன், ஸ்ரீலங்காலாம் ஜி வணக்கம் ஜி அந்த மாதிரி வைப்பேன், பாகிஸ்தானை வந்து பார்வையிலே தள்ளி வைப்பேன். என்ன ரைட்டு, ஒரிசாவை ஃபஸ்ட் ஆக்குறேன், அப்போ பஞ்சாப்னா பத்தாவது ஆக்குவீங்களா? டெல்லி உங்களுக்கு ஓட்டு போகலன்னா கடைசியில் தள்ளுவீங்க, பாண்டிச்சேரி நல்லா ஓட்டு போட்டுச்சுன்னா ஒன்றாவது ஆக்கிடுவீங்க. என்ன சொல்ல வரீங்க? ஒட்டுமொத்த தேசிய கட்சி தானே நடத்துறீங்க, இந்தியா பூரா உங்களுது தானே, பூரா தேசம் தானே பேசுகிறீங்க. அப்புறம் இது என்ன அங்கங்கே போயிட்டு இது ஏமாத்து வேலை தானே? உன்னை ஃபஸ்ட் ஆக்குறேன். இந்த ஸ்கூல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில டீச்சர் சரியில்லைன்னா என்ன பண்ணுவாங்க, பசங்களை ஆசைக்காரத்துக்கு உனக்கு ஃபஸ்ட் ரேங்க் வரும் நீ பண்ணு அப்படின்பா. அந்த மாதிரி வேலையாக இருக்குது. எல்லாத்தையும் பொதுவாக பார்க்கணுன்ற அந்த சாதாரண பகுத்தறிவு கூட இல்லை. ஒரு ஒரு ஊருக்கா அதுதான் அவர் நவீன் பட்நாயக் கூட இருந்தவங்க இப்போ என்ன பண்ணாங்க, இதே பொய்யா போச்சுப்பா, போகிற இடம்லாம் வந்து நீ ஃபஸ்ட்டு நீ ஃபஸ்ட்டு நீ ஃபஸ்ட்டு, அப்போ எல்லாம் ஃபஸ்ட்டுனா அப்போ செகண்ட் யார், தேர்ட் யார், டென்த் யார், டுவெண்ட்டி யார்? இந்த கேள்விக்கு பதில் இல்லை. அப்போ இந்த பிரச்சாரத்தன்மை என்பது இதெல்லாம் வந்து சமிக்கைகள். நம்ம ஃபஸ்ட்டு இந்த இந்த இது இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது என்னென்னா அந்த தரவுகள்.
ஆனால் இன்னொரு புறத்தில் பல்வேறு இடங்களில் அந்த தீ விபத்து ஏற்படுது இல்லையா? இதற்கு முன்பு உள்துறை அலுவலகத்தில் தீ விபத்து ஏற்பட்டுச்சு, பல்வேறு ஆவணங்கள் எரிஞ்சிச்சு. இப்போ வருமான வரித்துறை அலுவலகத்தில் தீ விபத்து ஏற்படுத்திருக்கு. இதெல்லாம் வந்து ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் நம்ம மாட்டிப்போம்னு சொல்லி எரிக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு சமூக வலைதளங்கள் வதந்தி பரவுது இல்லையா? இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பொதுவாக வந்து தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரி வதந்திகள் வருங்க. இதில் வந்து ரெண்டு விஷயமும் இருக்குங்க. நம்ம ஒரு சந்தேக பார்வையில் அந்த சந்தேகத்தை நம்ம எழுப்பணும், கேட்போம்.
இல்லை, ஏற்கனவே ரஃபேல் விஷயத்தில் கூட இதை மாதிரி ஃபைல் காணாமல் போச்சு.
ஆமாம், பேசியிருக்கிறோம். அந்த ஃபைல் காணா போகிறது, அதுக்கப்புறம் டீட்டெயில்ஸு மறையிறது, இதெல்லாம் வந்து ஆட்சியில் புதுசு கிடையாது.
ஆயிரத்தி ஐநூறு டன்னு இல்லை ஒரு டன்னு கஞ்சா பிடிக்குன்னா அதுலேயே ஐநூறு கிலோ கஞ்சாவை எலி சாப்பிட்டுது. அந்த மாதிரி ஒரு ஊர். போதைப் பொருள் வந்து ஒரு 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 இரநூறு கிராம் பிடிக்கிறாங்க கொக்கேன்னா, காவல்துறை, அதுக்கப்புறம் நீதிமன்றம், அதுக்கப்புறம் லேபு எல்லாம் முடிச்சுட்டு போயிட்டு இரநூறு கிலோ இரநூறு கிராம் காட்டினா நூறு கிராம் வந்து காணாம போயிடுது, அப்படியே பஸ்மமாயிடுது. அந்த மாதிரி விஷயங்களே போகும்போது இதெல்லாம் வந்து ஆட்சியில் முக்கியமாக இருக்கும் இருக்கவங்க சம்மந்தமான விஷயம். இது காணா போகிறதோ எரியறதோ அது வந்து எனக்கு எந்த விதமான சர்ப்ரைஸும் கிடையாது. இன்னொன்று, நான் அதை முழுசாக வந்து நான் அதை குற்றச்சாட்டாகவும் நான் வைக்கல, இதனால தான் இது ஆயிருக்கும் அப்படின்னும் நான் அதை பார்க்கல. இது ஆட்சியாக நடக்குதா இல்லை வேணும்ட்டே நடக்குதான்றது விசாரணை மூலியமாக தான் தெரியும். ஆனால் இது ஒரு பேசு பொருள், ஒரு சர்ச்சையாக ஆகிவிட்டது. ஏன்னா ஒம்பது வருஷமாக ஃபயர் ஆகலை, ஏசி தான் வச்சுக்கோங்களேன், அந்த ஏசி ஏன் இப்போ ஷார்ட் சர்க்கியூட் ஆகுது, நல்லா ஓடி இந்த ஏசி ஏன் திடீர்னு ஷார்ட் சர்க்கியூட் ஆகுதுன்னு ஒரு அங்கே வர தீயணைப்புத்துறையோ இல்லை காவல்துறையோ அந்த கேள்வி கேட்பாங்கல்ல. இப்போ நம்ம வீட்லேயே இப்போ ஒரு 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 நாயோ இல்லை ஒரு பூனைக்குட்டியோ இல்லை ஒரு பைக்கோ திருடு போச்சுன்னா ஃபஸ்ட்டு காவல்துறை யார் சந்தேகமாக பார்ப்பாங்க? ஃபஸ்ட்டு எனக்கு நம்ம உங்கள் மேலேயே டவுட்டாக இருக்குது அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளே நினச்சிட்டு வண்டியை எங்கே விட்டீங்க கேட்ட கேள்வியை திருப்பி திருப்பி கேட்பாங்க. எதுக்குன்னா அந்த லீடு கொஸ்டின் எதனா மாறி கீறி நம்ம சொல்லிட்டோன்னா அதை வச்சு விசாரிப்பாங்க. ஃபஸ்ட்டு சந்தேகம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்க மேலேயே இருக்கும். அப்படி பார்க்கும்போது இப்போ உங்கள் அலுவலகத்தில் ஃபயர் ஆகுது, உங்கள் அலுவலகத்துலேருந்து தொடர்ந்து இந்த மாதிரி தீ பிரச்சனைகள் வருது, அப்போது அந்த முதல் சந்தேகம் அவங்க மீதும் வரலாம் இல்லையா? அதுதான். மற்றபடி நான் வந்து அதை வந்து இது இப்படி தான் நடந்திருக்கும், இதற்காக தான் இவங்க பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அந்த கருத்துக்கெல்லாம் போடலாம். நமக்கு ஆதாரம் இல்லாமல் நம்ம அதை சொல்ல முடியாது. வதந்திகள் இது மாதிரி நிறைய வதந்திகள் பர பரப்பி விடுவாங்க, கலப்பி விடுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு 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 நல்ல சமிக்கைகள் அல்ல ஆளுகின்ற அரசுக்கு. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு இந்த இந்த ஷேர் மார்க்கெட் விழுறது, இல்லை வரேன்னு சொல்லிட்டு கடையை திறக்கிறேன்னு சொல்லிட்டு வந்த மஸ்க்கு திடீர்னு you turn வச்சு போகிறது, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நல்ல சமிக்கைகள் கிடையாது. அப்போ வந்து ஏதோ ஒரு ஒரு சந்தேக பார்வை, ஏதோ வந்து ஒரு வேளை போயிடுவோம், ஆட்சி திருப்பி அவர் தான், அவருக்கு எதிரியே கிடையாது, கண் கட்டம் தூரம் வரலாம் அவர் தான் அப்படின்னு இந்த கேஜிஎஃப் படத்தில் காட்டுற மாதிரிலாம் ஒரு விளம்பரம்லாம் கொடுத்தாங்க. குத்துட்டு கட்சியில் பார்த்தா இப்போ வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது.
நன்றி. நிறைய தெளிவான பல நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.